வணக்கம்ங்க. இன்னைக்கு செப்டம்பர் ஐந்தாம் நாள். இன்னைக்கு என்ன நாள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இன்னைக்கு ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது. இது யாரால எதனால கொண்டாடப்படுது அப்படின்ற வரலாறு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எனக்கு ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்கணும்னு உங்கள்கிட்ட ஒரு பெரிய ஆசை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு இந்த லெவலுக்கு வளர்ந்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முழு முதற் காரணமே நம்மளை சின்ன வயசுலேருந்து ஏற்றி விட்ட ஏணி. அந்த ஏணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆசிரியர்கள் மட்டும்தான். ஏன்னா நம்மளுடைய எல்கேஜி பருவத்திலேருந்து நம்மளுக்கு என்னென்னலாம் கஷ்டப்பட்டு அவங்க சொல்லி கொடுத்தாங்களோ அதெல்லாம் நீங்க நம்மளுக்கு மனசுல இருக்குதுன்னு அதுக்கு அவங்க தான் காரணம். இன்னைக்கு உங்களுடைய பழைய ஆசிரியர்களை யாரெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தீங்க, யாரெல்லாம் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குனீங்க, யாரெல்லாம் ஒரு சின்ன பரிசு பொருளா இருந்தாலும் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்றத மறக்காம எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஆனா நான் இன்னைக்கு யாரையும் பார்க்கலங்க, என்னால பார்க்க முடியல. நீங்க யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு மறக்காம சொல்லுங்க. உலகில் உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நீங்க இல்லாம நாங்க யாருமே இந்த லெவலுக்கு வரவே முடியாது. உங்களுடைய ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு எப்பவுமே வேண்டும். நன்றி.